ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் மற்றும் இரண்டாம் நிருபத்திலிருந்து கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. புல் உலர்ந்தது, அதின் பூவும் உலர்ந்தது, அது எது? விடை மனுஷனுடைய மகிமை. கேள்வி எண் இரண்டு. பொன்னை விட அதிக விலையேறப்பட்டதின் பெலன் எது? அதின் பலன் என்ன? விடை பொன்னை விட அதிக விலையேறப்பட்டதின் பெலன் விசுவாசம், அதின் பலன் ஆத்தும ரட்சிப்பு. கேள்வி எண் மூன்று. நம்மை தேவனிடம் சேர்க்க பாடுபட்டது யார்? விடை கிறிஸ்து. கேள்வி எண் நான்கு. திரளான பாவங்களை போக்கும் ஆவியின் கனி எது? விடை அன்பு. கேள்வி எண் ஐந்து. கிறிஸ்துவின் வாயில் இல்லாதது எது? விடை வஞ்சனை இல்லை. கேள்வி எண் ஆறு. கலங்கமில்லாத ஞானப்பால் எது? விடை திருவசனம். கேள்வி எண் ஏழு. ஆத்துமாவிற்கு எதிராக யுத்தம் செய்வது எது? விடை மாமிச இச்சைகள். கேள்வி எண் எட்டு. எது அழியாத அலங்காரமாயிருக்கிறது? விடை சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவி. கேள்வி எண் ஒன்பது. யாருடைய தவறான வழிகளில் இழுக்கப்படாதபடி கவனமாக இருக்க வேண்டும்? விடை அக்கிரமக்காரருடைய தவறான வழிகளில் இழுக்கப்படாதபடி கவனமாக இருக்க வேண்டும். கேள்வி எண் பத்து. இதனோடு இதனையும் இந்த பதம் பேதுரு எழுதின நிருபங்களில் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? விடை ஏழு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கேள்வி எண் பதினொன்று. பாவம் செய்த தூதர்கள் தள்ளப்பட்டது எங்கே? விடை நரகத்தில் தள்ளப்பட்டார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. எது மனுஷனால் உண்டாக்கப்பட்டது அல்ல? விடை தீர்க்க தரிசனமானது மனுஷனால் உண்டாக்கப்பட்டதல்ல. கேள்வி எண் பதிமூன்று. அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டவன் விரும்பியது என்ன?
விடை அநீதத்தின் கூலி. கேள்வி எண் பதினான்கு. அருமையானது எது? விடை விசுவாசம் மற்றும் வாக்குத்தத்தங்கள் அருமையானது. கேள்வி எண் பதினைந்து. தண்ணீரில் இருந்து உண்டானது எது? விடை பூமி. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் மற்றும் இரண்டாம் நிருபத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.